வகை ஒத்த வீணை கலை ஒத்த மனம் மகுக வகை ஒத்த வீணை கலை ஒத்த மனம் மகுக பகையாகோகை ஒத்த வேதாய் நிகையற்று பகையாயோகை ஒத்த வேதாய் நிகையற்று எளியேன் முடிய தகுமோ தகுமோ எளியேன் முடிய தகுமோ தகுமோ நிகரம் தூவராக வருவாய் வருவாய் நிகரம் தூகராக வருவாய் வருவாய். அலைவற்று அசைவற்று அனுபூதி பேரும் அலைவற்று அசைவற்று அனுபூதி பேரும் அடியார் முடிவார் வைடூரியமே அடியார் முடிவார் வைடூரியமே. மகயத்வஜன் மகரே வருவாய் வருவாய் மகயத்வஜன் மகரே வருவாய் வருவாய். மாதா ஜெய ஓம் lalithambigai யே மாதா ஜெய ஓம் lalithambigai யே மாதா ஜெய ஓம் lalithambigai யே மாதா ஜெய ஓம் lalithambigai யே. எவகத்தினமோ இசைவாகரிதா எவகத்தினமோ இசைவாய் லலிதா navrathnamalai நவின்றிடுவார் navrathnamalai நவின்றிடுவார். அவர் அற்புத சக்தி எல்லாம் அடைவார் அவர் அற்புத சக்தி எல்லாம் அடைவார். சிவகத்தினமாய் திகழ்வார் அவரே சிவகத்தினமாய் திகழ்வார் அவரே. மாதா ஜெய ஓம் lalithambigai யே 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 மாதா ஜெய ஓம் lalithambigai யே.